Exercise four point two, second second sum. Draw the triangle A B C given that B C equal to eight centimeter, A C equal to six centimeter and angle C equal to forty degree. The given triangle A B C, இப்போ B C equal to eight centimeter, A C equal to six centimeter, angle C equal to forty degree. அப்போ the givenக்கு ஆப்டாக நம்ம என்ன செய்கிறோம், ஒரு ரஃப் டயக்ராம் ஒன்று வரைஞ்சிடறோம். அந்த ரஃப் டயக்ராம் தான் பேஸ் என்ன இருக்குன்னு பார்க்குறோம், எயிட் சென்டிமீட்டர். அதை தான் நம்ம பேஸை இங்கே மென்ஷன் பண்ணுறோம். அப்போ B C equal to eight centimeter, A C equal to six centimeter. அதுக்கப்புறம் நம்ம அது சிக்ஸ் சென்டிமீட்டரில் எப்படி போடணும், ஆங்கிள் ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு ஃபார்ட்டி டிகிரியை நம்ம மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளேருந்து சிக்ஸ் சென்டிமீட்டர் ஒரு ஆர்க் போட்டு கட் அடிக்கணும். புரியுதுங்களா? அப்போது நம்மளுக்கு ஏபிசின்ற ஒரு கிவன் டயக்ராம் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ ரஃப் டயக்ராமில் அதை பார்த்துட்டோம். இப்போ இது வரைக்கும் வரைஞ்சதில் நம்மளுக்கு ஒரு மார்க் கிடச்சிரும். இப்போ ஃபேர் டயக்ராமும் வரைஞ்சிட்டோம்னா வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட நம்மளுக்கு seven plus one eight mark கிடைக்கும். இப்போது நம்ம எப்படி ஃபேர் டயக்ராம் வரைகிறதுன்றதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கொடுத்துருக்கிற டயக்ராம்லேருந்து பேஸ் அங்கே என்ன கொடுத்துருக்காங்க, ஃபஸ்ட்டு நம்மளுக்கு பிசி இல்லைங்களா? பிசி எவ்வளோ கொடுத்துருக்காங்க, எயிட் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அப்போ பிசியை வந்து நம்ம எயிட் சென்டிமீட்டருக்கு நம்ம என்ன செய்கிறோம், ஃபஸ்ட்டு இங்கே ஸ்கேல் எப்படி சென்டரில் வச்சுட்டு கரெக்டாக டயக்ராமை சென்டரில் போடணும். ஏன்னா ரொம்ப ஓரமாக தள்ளி போயிட்டோம்னா ஆர்க் அடிக்கும்போது ஒன் டுவெண்ட்டி டிகிரிக்கு எங்கன்னா நம்மளுக்கு பிரச்சனையாக வரும். அதனால் நம்ம என்ன செய்கிறோம், சென்டரில் அந்த பேப்பரில் சென்டரில் எயிட் சென்டிமீட்டருக்கு அழகாக மென்ஷன் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா? எயிட் சென்டிமீட்டரை மென்ஷன் பண்ணிட்டோம். இதை தான் நம்ம என்ன செய்கிறோம், பின்னு மென்ஷன் சொல்கிறோம். இதை நம்ம என்னன்னு சொல்கிறோம், சின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போது இது வந்து எவ்வளோ மெஷர்மெண்ட்டு வரைஞ்சிருக்கோம், எயிட் சென்டிமீட்டர் இல்லைங்களா? எயிட் சென்டிமீட்டரில் அந்த டிஸ்டன்ஸை பிசின்றதை வரைஞ்சிட்டோம். With help of the protractor. இது பேர் என்ன சொல்லுவோம், நம்ம ப்ரொட்ராக்டர்னு சொல்லுவோம். இந்த சென்டர் பாயிண்ட்டு பியில் சியில் இல்லைங்களா, சியில் கரெக்டாக நம்ம என்ன செய்யணும், இந்த சென்டரை தூக்கி இந்த இடத்துல கரெக்டாக நம்ம ப்ளேஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு ப்ளேஸ் பண்ணிவிட்டு இது ஜீரோ டிகிரியில் கோயின்சைட் ஆகிருக்கான்னு பார்க்குறோம். இப்போ ஜீரோ டிகிரியில் இது கரெக்டாக கோயின்சைட் ஆகுது. இதை கொஞ்சம் லிஃப்ட் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல இதை இங்கே ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ மெஷர்மெண்ட் பண்ணணும், எங்கே ஜீரோ வருதோ அங்கேருந்து zero ten twenty thirty forty இங்கே தான் மென்ஷன் பண்ணணும். புரியுதுங்களா? ஜீரோவில் இருக்கிறதெல்லாம் மெஷர்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணி நம்ம போடணுமே தவிர மற்ற மெஷர்மெண்ட்டை எடுத்துடாதீங்க தயவுசெய்து. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடுங்க. அப்போது சியிலேருந்து நம்ம என்ன செய்கிறோம், ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணிக்கிறோம். புரியுதுங்களா? இப்போ அடுத்தது என்ன செய்கிறாங்க, ஏசி வந்து எவ்வளவு சிக்ஸ் சென்டிமீட்டர்னு சொல்கிறாங்க. அப்போ ஏசி ஈக்குவல் டு சிக்ஸ் சென்டிமீட்டர்னால் நம்ம என்ன செஞ்சுக்கணும், இங்கே வச்சுட்டு அந்த சியிலேருந்து நம்ம எவ்வளோ சிக்ஸ் சென்டிமீட்டருக்கு நம்ம ஒரு மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கிறோம். ஸ்கேல் எப்படி மெஷர்மெண்ட்டில் சிக்ஸ் சென்டிமீட்டர் எடுத்துடுறோம். ஓகேங்களா? அந்த மெஷர்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் அதை நம்ம எங்கே கேட்குறோம், சியில் வச்சு நம்ம என்ன செய்கிறோம், ஒரு ஆர்க் ஒன்று அடிக்கிறோம்.
அந்த ஆர்க்கு எங்கே போய் அந்த லைனில் கட் ஆகுதோ அந்த இடத்த தான் நம்ம என்ன செஞ்சிடறோம், பாயிண்ட் ஏ அப்படின்னு கன்சிடர் பண்ணிக்கிறோம். இப்போ ஏவையும் பியும் நம்ம ஜாயின் பண்ணுறோம். ஏவையும் பி இல்லைங்களா? இப்போ ஏவையும் பியும் நம்ம ஜாயின் பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஒரு ரிக்வயர்டு ட்ரையாங்கிள் நம்மளுக்கு கிடைக்கும். ஏபிசி இது எவ்வளவு? ஃபார்ட்டி டிகிரி, அதையும் மென்ஷன் பண்ணிடுறோம். இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் என்ன கொடுத்துருக்காங்களோ மெஷர்மெண்ட்டில் அதெல்லாம் முடிச்சோன்னா இது எவ்வளவு? சிக்ஸ் சென்டிமீட்டர், இதையும் மென்ஷன் மென்ஷன் பண்ணிடுறோம். அப்போ ஏபிசிபி ஏபிசி என்னது? ரிக்யர்மெண்ட் ட்ரையாங்கிள் அப்படின்னு பார்த்துருக்கோம். இந்த ட்ரையாங்கிளை பொறுத்த வரைக்கும் சைடு ஆங்கிள் சைடு எஸ்ஏஎஸ் க்ரைட்டீரியனை பொறுத்து நம்ம அதை வரைஞ்சிருக்கோம். இதை புரியலன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் என்ன செய்யணும், நல்லா வரைஞ்சி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன செய்யுங்க, நீங்கள் ஒரு புரியலன்னா வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரைஞ்சி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்கிறோம், எக்ஸாமில் போய் வரைஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மார்க் கிடைக்கும். புரியுதுங்களா? அதனால்.